நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் FIBER எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த FIBER அப்படின்னு சொல்லப்படுற நார்ப்பொருள் தாவர உணவுகளில் மட்டும்தான் இருக்குது. முட்டை, பால், இறைச்சி, கடல் உணவுகள், கோழிக்கறி, இதில் எதுலையுமே வந்து FIBER கிடையாது. நான்வெஜ் சாப்பிடும்போது நமக்கு FIBER கிடைக்காதே, FIBER வேணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா FIBER தாவர உணவுகள், பழங்கள், கொட்டை வகைகள், தானியங்கள், இது எல்லாத்துலேயுமே FIBER இருக்குது. ஆனால் ஒரு உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த FIBER எதுவுமே நம்ம உடலால் செரிக்கப்படுறதே கிடையாது. இந்த மாதிரி FIBER எல்லாம் என்ன பண்ணணும்னா, நம்ம உடம்புல செரிக்கப்படாமல், அதாவது ஜீரணிக்க முடியாமல் குடல் வழியாக வெளியில போய் மலக்குடல் வழியாக நம்ம மலம் வழியாக வெளியில போயிடுது. ஆனால் இந்த ஃபைபரோட முக்கியமான ஒரு உபயோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் மலம் கழிக்கும் பொழுது அது ரொம்ப எளிதாக போகிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்குது, எளிதாக போகுது. அதனால் FIBER சாப்பிட்டோம்னா நம்ம டாய்லெட் போகும்போது கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக போக முடியும் அப்படின்றது ஒரு உண்மைதான். இப்போ நம்ம பேலியோ டயட்டில் என்ன சொல்கிறோம், நாற்பது கிராம் மட்டுமே மாவுச்சத்து ஒரு நாளைக்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த நாற்பது கிராம் மாவுச்சத்துலையும் வந்து தானியங்கள் கிடையாது அப்படின்னு இருக்கும் பொழுது நமக்கு FIBER எப்படி கிடைக்கும் அப்படின்னு மறுபடியும் ஒரு கேள்வி வருது. அதாவது இந்த நாற்பது கிராம் அளவுடு கார்போஹைட்ரேட்ல நம்ம சர்க்கரை, பழங்கள் அப்படின்ற சிம்பிள் கார்போஹைட்ரேட்டை தொடவே கூடாது. காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் கிடைக்கிற தானிய வகைகளையும் நம்ம தொடரக்கூடாது. இந்த காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்லேயே ஓரளவு வெஜிடபிள்ஸ் கிடைக்கும், அதை நம்ம எடுத்துக்கலாம். அந்த வெஜிடபிள்ஸை நம்ம அந்த நாற்பது கிராம்குள்ளார கால்குலேட் பண்ணி நம்ம சாப்பிடலாம். இந்த காய்கறிகளை பேலியோவில் சாப்பிடும் பொழுது நம்ம ஒரு நாளைக்கு தேவையான பதினஞ்சு கிராம் FIBER நார்ப்பொருள் நமக்கு கிடைக்கும். அதுவே போதுமானது. நாற்பது கிராம் கார்போஹைட்ரேட், அதாவது நாற்பது கிராம் மாவுச்சத்து ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னா பால் பொருட்கள், கொட்டை வகைகளே நமக்கு அதை கொடுத்துரும். இந்த நார்ச்சத்து, அதாவது குறிப்பாக தானியங்கள்லேருந்து கிடைக்கிற நார்ச்சத்துனால உடலுக்கு பெரிய சக்தி கொடுக்குற விஷயமோ எனர்ஜி கொடுக்குற விஷயமோ எதுவுமே கிடையாது. முதல்ல சொன்ன மாதிரி அது நம்மளுடைய மலம் கழித்தலுக்கு மட்டுமே உபயோகமாக இருக்குது. ஸோ இதுக்கு தேவையான நார்ச்சத்து நாம் பேலியோவில் சொல்கிற காய்கறிகளை சாப்பிட்டாலே நமக்கு கிடைச்சிருது. நாம் என்ன சொல்கிறோம், பேலியோவில் காய்கறிகளை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். ஒரு அறிவியல் ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னா, மலம் கழிக்கிறதுக்கு இந்த மாதிரி நார் சத்து தேவையே இல்லை, அதனால காய்கறிகள் கூட சாப்பிட வேண்டாம் அப்படின்ற ஒரு உண்மையை சொல்லுது. நாம் என்ன பண்ணலாம், ஒரு தீவிரமான பேலியோ டயட்டை ஃபாலோ பண்ணலாம். அதில் நல்ல கொழுப்பு உணவை சேர்க்கும் பொழுது மலம் கழிக்கிறதுல நமக்கு ஒன்றும் பெரிய சிக்கல்கள்லாம் வராது. இல்லை எனக்கு வந்து நார்ச்சத்து தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பேலியோ டயட்டில் காய்கறிகளை சேர்த்துக்கிறது நல்லது. அப்போ காய்கறிகளை சேர்த்துக்கும் பொழுது நம்ம என்ன மாதிரி காய்கறி சேர்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம டயட் சார்ட்டில் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துட்றாங்க. அதை ரொம்ப எளிதாக புரிஞ்சுக்கலாம். உரிச்சா பருப்பு இருக்கிற அந்த லிகியூம்ஸ் எதையும் சாப்பிட வேண்டாம். பூமிக்கு அடியில் இருக்கிற கிழங்கு வகைகள் எதையும் சாப்பிட வேண்டாம். இதை தாண்டி மற்ற காய்கறிகளை நம்ம சாப்பிடலாம், அதில் இருக்கிற FIBER போதும். ஸோ ஃபைபரை நம்ம இந்த முறையில் தான் அணுகணும்.